وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். வழிகாட்டுதலில் மிகவும் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரால் புதிதாக உருவாக்கப்படுபவையாகும். இவ்வாறாக உருவாக்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் பிதஅத்தாகும். ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடாகும். இன்னும் ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று எச்சரித்தவளாய் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உண்மையான இறையச்சம் எது?
அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த உலகத்துல ஏராளமான படைப்பினங்களை படைச்சிருக்கான். அதிலே மிக சிறந்த படைப்பாக மனிதர்களை படைச்சிருக்கான். மற்ற அனைத்து உயிரினங்களுக்குமே ஐந்தறிவு வழங்கப்பட்டிருக்க மனிதர்களாகிய நமக்கு ஆறாவது அறிவா பகுத்தறிவு வழங்கியிருக்கான். அது ஒரு அருட்கொடை அல்லாஹ்விடமிருந்து. இன்னும் நம்ம பார்க்கறதுக்கு கண்ணை வழங்கியிருக்கான், பேசுறதுக்கு நாவை வழங்கியிருக்கான், செவி இருக்கிறதுக்கு நமக்கு காதை வழங்கியிருக்கான். இப்படி அல்லாஹ் வழங்கியிருக்க ஒவ்வொன்றுமே நமக்கு அருட்கொடையாக தான் இருக்கு. நடக்கின்ற கால்களும் இருக்கு, நம்ம கைகளை பயன்படுத்தி நம்ம எல்லா வேலையும் செய்ய முடியுது. இவை அனைத்துமே அல்லாஹ்கிட்டேருந்து நமக்கு கிடைத்த ஒரு அருட்கொடையாக இருக்கு. இப்படி அல்லாஹ் கிட்டேருந்து கிடைத்த இன்னொரு அருட்கொடை தான் நம்ம கிட்ட உள்ள தக்குவா, இறையச்சம். இந்த இறையச்சம் நம்ம இடத்துல இருக்கும் பொழுதுதான் நம்ம சரியான முறையில கட்டுப்பட்டவங்களாக வாழ முடியும். இஸ்லாமிய மார்க்கத்தை பத்தி எடுத்துக்கிட்டாலே பொதுவாக இஸ்லாமியர்கள் கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயத்திலையுமே எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி வாழணுங்கிறது ஒவ்வொரு விஷயத்தையுமே சாப்பிடுறதுல இருந்து சிறுநீர் கழிக்கிற வரைக்கும் அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காமிக்கிருக்கான். அப்படி நம்ம அல்லாஹ் காட்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒவ்வொரு போதனைகளையும் நம்ம சரிவர கட்டுப்பாடு நடக்கும் பொழுதுதான் நம்ம உண்மையான மோமின்களாக இருக்க முடியும். அப்படி உண்மையான மோமின்களுக்கு எது முக்கியமானதா ஒன்றாக இருக்கு? இறையச்சம் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கு. அல்லாஹ் பல்வேறு வசனங்கள்ல இறையச்சத்தை பத்தி சொல்றா. இன்னும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பயான் உரையிலுமே மூன்று வசனங்கள்ல திரும்ப திரும்ப மக்களுக்கு எடுத்து காட்டியவர்களாக பயான் ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொரு உரையிலுமே மூன்று வசனங்கள் திரும்ப திரும்ப எடுத்து காமிப்பாங்க, எடுத்து சொல்லுவாங்க. எதனால என்ன அந்த வசனம் என்று பார்த்தோம்னா, 4வது அத்தியாயத்துல முதல் வசனம், சூரத்து நிசால முதல் வசனம், யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா. அடுத்ததாக 3வது அத்தியாயம் ஆலு இம்ரான்ல 103வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இந்த இரண்டு வசனங்கள்லயுமே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எப்படி அஞ்சணும்? ஹக்க துகாத்திஹி, அவனை எப்படி அஞ்சணுமோ அப்படிப்பட்ட முறையில, உண்மையான முறையில அவனை அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சும்மா சாதாரண அச்சம் இல்லாம உண்மையான இறைச்சத்தோட அவனை அஞ்சு வாழுங்க. லா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்காதீங்க. அதாவது நீங்க உண்மையான இறைச்சத்தோட இருக்கணும், முஸ்லிம்களாக மட்டும்தான் நீங்க மரணிக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். அதே போல 33வது அத்தியாயத்துல 70வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா வகூலு கௌலன் சதீதா.
இப்படி இந்த மூன்று வசனங்களையும் ரசூலா ஒவ்வொரு முறையும் எடுத்து காட்டுறாங்க. எதற்காக? மக்கள் இறையச்சத்தோடு இருக்கணுங்கிறதுக்காக தான். அப்படிப்பட்ட இறையச்சம் நம்மளிடத்துல இருக்குதா? அந்த இறையச்சம் உண்மையானதா இல்ல போலியானதா அப்படிங்கிறது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஒரு பொதுவான ஒரு சபையிலேயோ ஒரு பள்ளிவாசலையோ நம்ம இருக்கும்போது இறையச்சவாதியாக இருக்கலாம், எந்த தவறும் பண்ணாம சரியான முறையில் இருக்க முடியும். நம்ம தனிமையில இருக்கும்போது எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம மிக சிறந்த இறையச்சவாதியாக இருக்கிறது காரணமாக இருக்கு. ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலா கிட்ட ஒரு மனிதருடைய உருவத்துல வராங்க. சஹாபாக்கள் யாருக்குமே அவங்க யாருன்னு தெரியல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலாவுடைய பக்கத்துல ஒரு மனிதருடைய உருவத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்து ரசூலா கிட்ட கேள்விகளை கேட்கிறாங்க. முதலாவதா, இஸ்லாம் என்றால் என்னவென்று எனக்கு அறிவியுங்கள் என்று கேட்கிறாங்க. இஸ்லாம் என்றால் என்னவென்று கேட்கும் ரசூலா பதிலளிக்கிறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இன்னும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று சாட்சி கூறுவது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜக்காத் கொடுப்பது, ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது, சக்தி பெற்றவர்கள் ஹஜ் செய்வது என்று இந்த ஐந்து விஷயத்திலையும் இஸ்லாத்துடைய கடமைகளான ஐந்து விஷயங்களும் ரசூலா சொல்றாங்க. அடுத்ததா இரண்டாவதா ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஈமான் என்றால் என்னவென்று எனக்கு அறிவியுங்கள் என்று கேட்கிறாங்க. அதுக்கு ரசூலா பதிலளிக்கிறாங்க, அல்லாஹ்வை நம்புவது, வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, தூதர்களை நம்புவது, இன்னும் மறுமை நாளை நம்புவது, இன்னும் நன்மை தீமை யாவும் அல்லாஹுடைய நாட்டப்படியே நடக்கிறது என்று இந்த ஆறு விஷயங்களை நம்பிக்கை கொள்வது என்பதாக ரசூலா பதிலளிக்கிறாங்க. அடுத்தபடியா மூன்றாவதா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அஹ்பரணி அனில் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்னவென்று எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்றாங்க. ரசூலா பதிலளிக்கிறாங்க, அல்லாஹ்வை நம்ம பார்ப்பதை போல அவனை வணங்கணும். எப்படின்னா அல்லாஹ்வை நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம அவனை வணங்கணும். அல்லாஹ்வை நம்ம பார்க்கல அப்படின்னாலுமே அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற இறையச்சத்தோட நம்ம அவனை வணங்குவது என்பதாக சொல்றாங்க. நம்ம எந்த ஒரு வணக்க வழிபாடாக இருந்தாலுமே நம்மளுடைய உள்ளத்துல இறையச்சம் இருந்தால் மட்டும்தான் அந்த வணக்க வழிபாடு சரியானதாக இருக்க முடியும். நம்ம எந்த ஒரு கடமையான விஷயத்தை செஞ்சாலுமே, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜின் எந்த ஒரு கடமை செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு எந்த ஒரு கடமையாக இருந்தாலுமே அதுக்கு இறையச்சம்ங்கிறது மிக முக்கியமான அடித்தளமாக இருக்கு. தொழுகையை எடுத்துப்போம். தொழுகிறோம், தொழுகும் போது ஏராளமான விஷயங்கள் நமக்கு பின்னாடி நடக்கும். அத்தனை விஷயங்களையும் புறக்கணிச்சுட்டு நம்ம தொழுகையில மும்முரமா இருப்போம். எதனால? நம்ம அல்லாஹ் கூட பேசிக்கிட்டு இருக்கோம், அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம அல்லாஹ் எண்ணி இறையச்சத்தோட இருப்போம்.
அதே போல நோன்பு எடுத்துக்கிட்டோம்னா, நோன்பு வைத்திருக்கும் பொழுது நம்ம வீட்டுல தனிமையில இருப்போம், நோன்பு வச்சிருப்போம். வீட்டுல எல்லா சாப்பாடும் வீட்டுல செஞ்சு வச்சிருப்பாங்க. ஹலாலான உணவு, ஹலாலான வியாபாரம் மூலமா கிடைச்ச ஹலாலான உணவு தான், ஹராம் கிடையாது. அந்த உணவு ஹலால் தான். ஆனா நோன்பு வச்சிருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் நம்ம உள்ளத்துல இருக்கும் பொழுது நம்ம அந்த உணவை விட்டு தவிர்த்து இருக்கோம். சஹர் நேரத்திலிருந்து இஃப்தார் நேரம் வரைக்குமே நம்ம பசித்து இருக்கிறோம். எதற்காக? அல்லாவுக்காக. அந்த சமயம் நம்ம தண்ணீரை குடிக்கலாம், ஹலாலான தண்ணி தான் குடிக்கலாம், தப்பு கிடையாது. அதே போல உணவு ஹலாலான உணவு தான் குடிக்கலாம், தப்பு கிடையாது, யாரும் பார்க்க போறது இல்ல. ஆனா நம்ம குடிக்க மாட்டோம். எதனால? அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு இரையச்சம் இருக்கிறதுனாலதான் நம்ம அந்த உணவை விட்டு தவிர்த்து இருக்கிறோம். இப்படி எந்த ஒரு வணக்க வழிபாடு, எந்த ஒரு கடமை எடுத்துக்கிட்டாலுமே நமக்கு இரையச்சம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கிறதுனாலதான் அந்த வணக்க வழிபாடு சரிவர சரியானதாக இருக்க முடியும். இன்னும் இறையச்சவாதிகள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா, இறையச்சவாதிகள் தங்களை தாங்களே பரிசுத்தப்படுத்தி இருப்பாங்க. அல்லாஹ் எண்ணி அல்லாஹ் மீது உள்ள அச்சத்தால தங்களை பரிசுத்தப்படுத்தினவங்களாக இருப்பாங்க. இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அந்த தனிமையில அல்லாஹ் அஞ்சி, உண்மையான முறையில தனிமையில அல்லாஹ் அஞ்சி வாழ்பவர்களுக்கு நற்செய்தி சொல்றான். என்ன நற்செய்தி? கண்ணியமிக்க சங்கையான ஒரு மிக சிறந்த கூலி இருக்கு என்பதாக அல்லாஹ் சொல்றான். சாதாரண கூலி கிடையாது, சங்கை மிக்க கண்ணியமான கூலி இருக்கு என்பதாக நற்செய்தி சொல்றான். இப்படி இறையச்சவாதிகளுக்கு இம்மையிலும் சரி மறுமையிலும் ஏராளமான நன்மைகள் இருக்கு. ஒரு இறையச்சவாதி எடுத்துப்போமே, அவன் இறையச்சமிக்க ஒருவனாக இருக்கான், வாழ்வில அல்லாஹ் அஞ்சு வாழ்றான். அப்படிப்பட்ட இறையச்சவாதிக்கு ஒரு தவறை செய்யணும் அப்படின்னா உள்ள எப்படிப்பட்ட பயம் இருக்கும் தெரியுமா? ஒரு மலை உச்சியிலிருந்து கீழே விழுறதுக்கு எப்படி பயப்படுவானோ, எந்த அளவுக்கு அஞ்சுவானோ அந்த அளவுக்கு பயம் இருக்குமா. சாதாரணமா நம்ம வீட்டு மாடியில இருந்து கீழே பார்த்தா எப்படி இருக்கும்? வீட்டு மாடியில சவுத்துல ஏறி நிக்கிறோம், கீழே பார்த்தா கை காலம் உதறி போயிரும். மலை உச்சி எப்படிப்பட்டது? அந்த மலை உச்சியிலிருந்து கீழே விழுறதுக்கு எப்படி பயப்படுவோமோ அப்படிப்பட்ட அச்சம் ஒரு இறையச்சவாதிக்கு தவற பண்ணணும்னா இருக்குமா. இது தவறாச்சே, அல்லாஹ் மறுமையில தண்டிப்பானே அப்படிங்கிற எண்ணம், அல்லாஹ் பார்க்கிறான் அப்படிங்கிற இரையச்சம் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருக்கணும். இதுவே சாதாரண இரையச்சம் மட்டும் ஒரு மனிதன்னா அவனுக்கு அந்த ஒரு தவறு எப்படி இருக்குமா? அந்த தவறு செய்யணும்னா அவனுக்கு முகத்துக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு ஈய போல இருக்குமா. ஒரு ஈய போலவோ ஒரு கொசுவை போலவோ முகத்துக்கு முன்னாடி பறக்குது, இப்படி சூன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஈயோ ஒரு கொசுவோ நமக்கு முன்னாடி பறந்துச்சுன்னா நம்ம அதை தள்ளி விட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம அதை நினைச்சு பெருசா வருந்த மாட்டோம்.
அப்படியாக ஒரு இறையச்சம் மற்ற ஒரு மனிதனுக்கு அந்த ஒரு தவறு என்பது இப்படி முகத்தின் முன் பறக்கக்கூடிய ஒரு ஈய போலவோ கொசுவை போலவோ இருக்கும் என்பதாக சொல்லப்படுது. நம்ம எப்படிப்பட்ட இறையச்சவாதியா இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளை நாமளே சுய பரிசோதனை பண்ணவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் நம்மளை நாமளே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் இறையச்சவாதிகளுக்கு எப்படிப்பட்ட கூலி மறுமையில இருக்கு தெரியுமா? மறுமையில மஹ்ஷர் மைதானத்துல எல்லா மக்களும் ஒன்று கூட்டப்படுவாங்க. சூரியன் 1 மைல் தூரத்துல இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நாள்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய அர்ஷுடைய நிழலை 7 சாராருக்கு தரான். அந்த 7 சாரார் யாருன்னு பார்த்தோம்னா, அவங்க செஞ்ச நல்ல அமல் என்னன்னு பார்த்தோம்னா அதற்கான காரணம் நமக்கு புரியும். யார் அந்த 7 சாரார்? நீதிமிக்க ஆட்சியாளர். எந்த ஒரு அரசன் நீதியான முறையில மக்களை சரியான முறையில வழி நடத்தி நீதமிக்க ஆட்சியை செலுத்துறானோ அப்படிப்பட்ட நீதிமிக்க ஆட்சியாளர். இரண்டாவதாக இறை நம்பிக்கையில் வளர்ந்த ஒரு இளைஞன். இப்போ உள்ள இளைஞர்கள் செல்போன் கையுமா சுத்துறாங்க. அல்லாஹ் பத்தி உள்ள அச்சம், அல்லாஹ் மீது உள்ள பயமின்றி வாழ்றாங்க. ஆனா இறை நம்பிக்கையில ஊறி அதிலேயே சேர்ந்து வளர்ந்த ஒரு மனிதன், ஒரு இளைஞனுக்கு அல்லாஹ் மறுமையினால அர்ஷுடைய நிழலை தரான். மூன்றாவது, பள்ளிவாசலோடு தொடர்புடைய ஒரு மனிதர். கடைவீதியில நேரம் படிக்கக்கூடிய பலர் பள்ளிவாசல் பக்கம் வரதில்லை. எண்ணி விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் மக்கள் இந்த பக்கம் பள்ளிவாசல் பக்கம் வராங்க. கடைவீதியில பொழுது நேரம் செலவழிக்கக்கூடிய மக்கள் பள்ளிவாசல் பக்கம் வரதில்லை. அப்படி பள்ளிவாசலோடு தொடர்புடைய யார் இருக்கிறாங்களோ, பள்ளிவாசலோடு யார் தொடர்போடு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மறுமை நாள அந்த அர்ஷுடைய நிழலை தரேன்னு சொல்றான். நான்காவது, ஒரு உயர்ந்த அந்தஸ்துள்ள ஒரு பெண் தன்னை தவறான பாதைக்கு அழைத்த போதும் அஹாஃபுல்லா, நான் அல்லாஹ்க்கு அஞ்சுகிறேன் என்று கூறி அந்த தவறை விட்டு விலகின ஒரு மனிதர். ஐந்தாவது, வலக்கரம் கொடுத்த தர்மம் இடக்கரம் தெரியாத அளவு மறைமுகமாக செய்யக்கூடிய ஒருவர். இன்று ஒரு தர்மமோ ஒரு நல்ல காரியமோ செஞ்சா அதை சொல்லி காட்டியும் அதை பிரபல்யப்படுத்தக்கூடிய நம்ம காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா ஒரு மனிதர் வலக்கரம் கொடுக்கிற தர்மம் இடக்கரம் கூட தெரியாத அளவுக்கு மறைச்சு பண்ணுவாங்களாம். அப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹ் மறுமையில் அர்ஷுடைய நிழலை தாரான். ஆறாவதாக, அல்லாஹுக்காக இணைந்து அல்லாஹுக்காக பிரியக்கூடிய 2 நண்பர்கள். எதனாலையும் நட்பு சேரக்கூடிய இந்த காலகட்டத்துல எதற்காகவோ ஃப்ரெண்ட் ஆவாங்க. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல அல்லாஹுக்காக இணைந்து அல்லாஹுக்காக மட்டுமே பிரிந்த 2 நண்பர்கள் மறுமையில அர்ஷுடைய நிழலை பெறுவாங்க. இறுதியாக தனிமையில இருக்கும்பொழுது அல்லாஹ் அஞ்சி கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு இதயமுடையவர்.
10 பேர் இருக்கிற கூட்டத்துல கண்ணீர் வடிக்கும் பொழுது அது முகஸ்துதியா போக கூட வாய்ப்பு இருக்கு. நம்ம தனிமையில் இருக்கும்பொழுது யாரும் இல்லை, தனிமையில இருக்கோம். அந்த சமயம் நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சு நம்ம கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒவ்வொரு கண்ணீரும் உண்மையானதாக இருக்கும். அப்படியாக யார் தனிமையில இருக்கும் பொழுது அல்லாஹ் அஞ்சு வாழ்றாங்களோ அப்படிப்பட்ட அடியான் மறுமையில அர்ஷுடைய நிழலை பெறுவான். இதுல இரண்டு சாரார் அல்லாஹ்வுடைய அச்சத்தை உடையவங்க. ஒன்று தனிமையில அல்லாஹ் அஞ்சு கண்ணீர் வடிக்கக்கூடியவங்க. இன்னொருத்தவங்க யாரு? உயர்ந்த அந்தஸ்துள்ள அழகான பெண் தன்னை தவறான பாதைக்கு அழைக்கும் பொழுதும் அகாஃபுல்லா, நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறினாங்களே ஒரு மனிதர், அவர்தான். சாதாரண நேரத்தில் நம்ம இறையச்சவாதி என்று சொல்லிடுறது ஈஸி தான். இப்படிப்பட்ட ஒரு சூழல் நமக்கு இருக்கும் பொழுது அந்த சமயம் யார் அல்லாஹ் அஞ்சு இருக்கிறாங்களோ, உண்மையான இறையச்சவாதியா யார் இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் அஹாஃபுல்லா, நான் அல்லாஹ் அஞ்சுகிறேன், இந்த தவறை நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட இறையச்சவாதியா நம்ம இருக்கிறோமா அப்படின்னு நம்மள நாமளே அதிகமா கேள்வி கேட்டு நம்ம மறுமையில சிறந்த கூலியை பெறக்கூடிய மக்களாக இருக்கணும். இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது மிக சிறந்த உதாரணமா நமக்கு யார சொல்றான்? ஒரு சிறந்த முன்மாதிரியா யார சொல்றான்? லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரத்துல உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குன்னு சொல்றான். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல அழகிய முன்மாதிரி இருக்கு, அவங்கள முன்மாதிரியா எடுத்துக்கோங்க என்று அல்லாஹ் சொல்றான். எதனால சொல்றான்? எல்லா விஷயத்திலுமே பொறுமை, நற்குணம், எல்லா வணக்க வழிபாடு எதை எடுத்துக்கிட்டாலுமே அவங்களுடைய பொறுமை எடுத்துக்கிட்டோம்னா அது நமக்கு ஒரு முன்மாதிரி இருக்கு. நற்குணத்துல நமக்கு ஒரு முன்மாதிரி இருக்கு. இப்படியா ஒவ்வொரு விஷயத்திலுமே நமக்கு முன்மாதிரி யாரு? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இறையச்சத்திற்கும் நமக்கு முன்மாதிரி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ஒரு முறை ரசூலா நடந்து போறாங்க, வழியில ஒரு பேரித்த பழம் கிடக்கு. ஒரு பேரித்த பழம். அந்த பேரித்த பழத்தை எடுத்து பாக்குறாங்க. பார்த்துட்டு இந்த பேரித்த பழம் தர்மத்துடைய பொருளாக மட்டும் இல்லாம இருந்துச்சுன்னா இல்ல அக்கல் துஹா, நான் இதை சாப்பிட்டு இருப்பேன் என்று சொல்றாங்க. ஏன்னா தர்ம பொருள், சதக்காவுடைய பொருள் ரசூலாவுடைய குடும்பத்தினருக்கு ஹராம், தடுக்கப்பட்டிருக்கு. இது அப்படி தர்ம பொருளாக இல்லாம இருந்துச்சுன்னா நான் அதை சாப்பிட்டிருப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. யாருமே பார்க்கல. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி என்ன வேணா பண்ணிருக்கலாம். அல்லாஹ்க்கு அஞ்சி வாழ்ந்ததுனாலதான் அவங்க அதை சாப்பிடாம விளக்குனாங்க. நமக்கு அப்படியாக முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கா? எவ்வளவோ பாவங்கள் பண்றோம், அதை ஒரு பாவமா கூட கருதாம அல்லாஹ் பாக்குறான் அப்படிங்கிற அச்சம் கூட இல்லாம நம்ம எல்லா பாவங்களையும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமே, நமக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருச்சா? சொர்க்கம் சொல்லி சொல்லப்பட்டிருக்கா என்ன? சிந்திச்சு பார்க்க வேணாமா? இன்னும் ரசூலாவை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க? ரசூலாவுடைய வார்த்தை சமிஅனா செவியேற்றோம், வாத்தானா கட்டுப்பட்டோம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தாங்க. ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா செவியேற்றோம், கட்டுப்பட்டோம், மறு பேச்சே கிடையாது.
சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தோம்னா இறையச்சத்துக்கு ஏராளமான உதாரணங்கள் இருக்கு. ஒரு சில சஹாபாக்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது இப்படி இறைச்சவாதியா இருந்திருக்காங்களா, இப்படிப்பட்ட தக்குவாதாரியா இருந்திருக்காங்களா, இது சிறந்த உதாரணம் இல்லையா நம்மன்னு பார்ப்போம். ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நபித்தோழர். ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வராங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட வந்து ஹன்லலா நாசமாகி விட்டான், ஹன்லலா நயவஞ்சகனாகி விட்டான் என்று சொல்றாங்க. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் இப்படி சொல்றீங்க என்று கேட்கிறாங்க. நான் ரசூலா கூட இருக்கும்பொழுது மரணத்தை நினைச்சும் மன்னரை நினைச்சும் மறுமையை நினைச்சு நான் அஞ்சி இருக்கிறேன், ரொம்ப இறைச்சவாதியா இருக்கிறேன். இதுவே என்னுடைய குடும்பத்தினிடத்துல போயிட்டேன்னா என்னுடைய குழந்தைகள் இடத்திலும் என்னுடைய மனைவி இடத்திலும் குடும்பத்தார் இடத்திலும் நான் வந்து சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இதெல்லாம் மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, நானும் அப்படிதான் இருக்கேன், ரசூலா கூட இருக்கும்போது எனக்கும் அது இறையச்சம் இருக்கு, தனிமையில போயிட்டேன்னா நான் குடும்பத்தோட நான் இணைஞ்சு வாழ ஆரம்பிச்சிடுறேன், இது எல்லாத்தையும் மறந்துடுறேன்னு சொல்லி இரண்டு பேரும் ரசூலா கிட்ட போறாங்க. கவலையாக போறாங்க. இரண்டு பேரோட கவலை ரசூலா கிட்ட எடுத்து உரைக்கிறாங்க. உடனே ரசூலா அழகாக தெளிவுபடுத்துறாங்க. எவ்வளவு அழகான விளக்கம் தெரியுமா? ரசூலா சொல்றாங்க, நீங்க என்னிடத்துல இருக்கும்போது போலவே இறைச்சவாதிகளாக நீங்க வீட்டில் இருந்தீங்கன்னா மலக்குமார்கள் உங்களுக்கு முசாபகா செய்வாங்க என்று சொல்றாங்க. எப்படிப்பட்ட வார்த்தை! மலக்குமார்கள் மட்டுமே அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டவர்கள். மனிதர்களாகிய நாம் தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான். அப்படி நீங்க தவறே பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா மலக்குமார்கள் உங்களுக்கு முசாபகா செய்வாங்க, வந்து கை குலுக்கிட்டு போவாங்க என்று சொல்றாங்க. எப்படிப்பட்ட கவலை! நம்முடைய நிலை என்ன? நம்ம எப்படி இருக்கோம்? எவ்வளவு பெரிய தப்பெல்லாம் தப்புன்னு நினைக்காம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இதுக்கெல்லாமா கவலைப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய நிலை இருக்கு. அடுத்ததா மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த நபித்தோட விபச்சாரத்துல ஈடுபட்டுறாங்க. ரசூல்லா கிட்ட போய் சொல்லும் பொழுது ரசூல்லா வந்து அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அவங்க வந்து அது ஒரு சஹாபா கிட்ட கேட்கும் போது அவங்க அப்படிப்பட்டவங்க கிடையாதுன்னு சொல்லவும் இவங்க அனுப்பிச்சிடுறாங்க. மீண்டும் மீண்டும் அந்த நபித்தோழர் வந்து நான் விபச்சாரத்துல ஈடுபட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஏன்னா இதே தண்டனையோட இதே தவறோட நான் மறுமையில அல்லாஹ்வை சந்திக்க நான் வந்து வெட்கப்படுறேன். இதே ஒரு விபச்சாரம் செய்த ஒரு மனிதனா மறுமையில அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு நான் வெட்கப்படுறேன், எனக்கு நீங்க தண்டனையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ரசூலா கிட்ட கேட்கிறாங்க. ரசூலா ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு கல்லறை தண்டனையை வழங்கிடுறாங்க. அதன் பிறகு மக்களை இரண்டு பிரிவா பேசிக்கிறாங்க. ஒரு பிரிவினர் அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, அவங்க செஞ்ச தீங்கு அவங்களை சுட்டி வளைச்சிருச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு பிரிவினர் அல்ல மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வழங்கினதை விட மிக சிறந்த பாவ மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ரசூலா இதை செவியிட்டு அந்த சஹாபாக்கள் இடத்துல வராங்க. சஹாபாக்களே, மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பாவ மன்னிப்பை ஒரு சமுதாயத்துக்கே பங்கிட்டு கொடுத்தாலுமே சரியானதாக இருக்கும். அவங்கள ஒரு ஆளுடைய பாவ மன்னிப்பை ஒரு சமுதாயத்திற்கே பங்கிட்டு கொடுக்க முடியும் என்று சொல்றாங்க. எப்படிப்பட்ட பாவ மன்னிப்பு, எப்படிப்பட்ட இரையச்சம்! இன்று பல்வேறு ஆண்களும் பெண்களும் சமூக வலைத்தளங்களை இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்குன்னு சொல்லி வலைத்தளங்களை மூழ்கி இருக்கிறத பார்க்குறோம். அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களோட சாதாரணமா பேசிட்டு இருக்காங்க. இரையச்சம் இருக்கா? இரையச்சம் இருந்தா அவங்க இந்த தப்பா பண்ணுவாங்களா? இதெல்லாம் நமக்கு முன் உதாரணம் கிடையாதா? சிந்தித்து பார்க்கணும் சகோதரிகளே. ஒவ்வொருத்தவங்களும் அல்லாஹ் பார்க்கறான் அப்படிங்கிற இரையச்சத்தோட எல்லா விதமான தவறிலிருந்து விலகி வாழும்போது நம்ம நல்ல அடியானாக, அல்லாஹ் கட்டுப்பட்டவங்களாக, தக்குவாதாரிகளாக இருக்க முடியும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நாமும் அப்படியாக இறையச்சவாதியாக இருக்கணும். இன்னும் அல்லாஹ் சொன்னதா ரசூலா சொல்றாங்க. புகாரில 3353வது செய்தி, 3353வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சஹாபாக்கள்லாம் ரசூலா கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், மக்களிலேயே மிகவும் கண்ணியத்திற்குரியவர் யார் என்று கேட்கிறாங்க. மிகவும் கண்ணியத்திற்குரியவர் யார் என்று கேட்கிறாங்க. அதுக்கு ரசூலா பதிலளிக்கிறாங்க, மக்களிலேயே மிகவும் கண்ணியத்திற்குரியவர் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர் தான் என்று பதிலளிக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அச்சம் நம்ம வாழும்பொழுது, அப்படிப்பட்ட தக்குவாதாரியாக நம்ம வாழும்போது நம்ம கண்ணியமிக்க ஒருவராக இருக்க முடியுது. இப்படிப்பட்ட சிறந்த அந்தஸ்து நமக்கு வேணாமா? இன்னும் என்னுடைய உரையோட இறுதியாக, இன்னமல் முஃமினூன, உண்மையான மோமின்கள் யார் என்றால், அல்லதீன இதா துக்கிரல்லா, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பெயர் நினைவு கூறப்பட்டால், வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்கிவிடும். வத்துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, இன்னும் அவருடைய வசனங்கள் எடுத்து காட்டப்பட்டால், ஜாதத்துஹும் ஈமானா, அது அவர்களுடைய ஈமானை அதிகப்படுத்தும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படிப்பட்ட மோமின்களாக அல்லாஹ் எண்ணி இறையச்சமுடைய மோமின்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல அதிக அதிகமா துவா செஞ்சு அல்லாஹ்விட்ட அதிகமா பாவ மன்னிப்பு கேட்டு திருந்தி வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கியது புரிவானாக. இன்னும் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஒன்று கூட்டுவானாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.